அன்பான உள்ளங்களுக்கு வணக்கம். கதை கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. கப்பல் ஊடாக அண்ணன் தங்கை இருவருமாக ஆஸ்திரேலியா சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று புயல் காற்றால் கப்பல் கவிழ்ந்தது. சகோதரர்கள் இருவரும் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கே தோன்றிய கடற்கன்னி இருவரையும் காப்பாற்றி கரையில் சேர்த்தாள். கடற்கன்னி, உங்களை பார்க்க பாவமாக இருக்கு, 2 வரம் மட்டும் தருவேன், என்ன வரம் வேண்டும் என்றாள். அவசர புத்திக்கார அண்ணன், நான் ஆஸ்திரேலியா போக வேண்டும் என்றான். உடனே அண்ணன் மட்டும் ஆஸ்திரேலியா போய் சேர்ந்தான். அண்ணனை காணாத தங்கை விம்மி விம்மி அழுதாள். அண்ணாவை பிரிந்து வாழ முடியாது, இக்கணமே அண்ணா வேண்டுமென்று வரம் கேட்டாள். அண்ணன் வந்து சேர்ந்தான். தங்கை அண்ணனை கட்டி அணைத்து முத்தமிட்டு அன்பு மழை பொழிந்தாள். கடல் கன்னி மாயமாக போவிட்டது. வேறு வழியின்றி அண்ணனும் தங்கையும் சொந்த நாட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். நன்றி.